சிவகங்கையில் உதவி பொறியாளரை நாற்காலியை கொண்டு தாக்க முயற்சித்த ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஊராட்சி அலுவலர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் சரவணன் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன் ராஜா, விவரங்கள் என பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகனப்பிரியா. சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உதவி பொறியாளர் பெண் பொறியாளரை வந்து ஒப்பந்ததாரர் வந்து இரும்பு சேரால் தாக்க முற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மொத்தம் 41 ஊராட்சிகள் இருக்கு. இந்த ஊராட்சிகள் வந்து பல்வேறு கட்ட பணிகள் வந்து ஒப்பந்தங்கள் எடுத்து வேலை பார்ப்பது வந்து வழக்கம். இந்த நிலையில வந்து முருகன் என்பவர் வந்து ஒப்பந்தம் எடுத்திருக்காரு. அந்த ஒப்பந்தத்திற்கான வேலை முடிவை உற்றதாக கூறப்படுகிறது. இந்த முடிவுற்ற ஒப்பந்தத்திற்காக அந்த காசோலையை பெறுவதற்காக அவர் அந்த உதவி பொறியாளர் அவர்களிடம் வந்து கேட்ட பொழுது அவர் உதவி பொறியாளர் கூறியது என்னன்னா, வேலையை வந்து நேரில் வந்து பார்க்கணும், வேலை சிறப்பாக இருந்துச்சுன்னா அதுதான் வந்து காசோலையை வழங்குவதாக கூறியிருக்கிறார். இதில் வந்து ஆத்திரமடைஞ்ச திமுக பிரமுகர் முருகன் வந்து வடக்கு ஒன்றிய செயலாளர் அவர் வந்து அந்த இரும்பு சேரை எடுத்து அந்த பொறியாளரை வந்து அடிக்க முற்பட்டிருக்காங்க. அருகில் இருந்த அலுவலர்கள் எல்லாம் அதை தடுத்து நிறுத்தினால இப்ப வந்து அவர் மீது தாக்கம் ஏற்படாமல் வந்து தப்பிச்சிருக்காரு. இந்நிலையில வந்து அந்த ஊழியர்கள் அனைவருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அலுவலகத்தை புறக்கணிச்சு வாயில் முன் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. முருகனை வந்து சிறப்பு வழக்கு பதிவு செய்யணும், அவர் மீது அவரை கைது செய்து அவர் மீது வழக்கு போடணும், அது வரைக்கும் வந்து போராட்டம் நீடிக்கும் சொல்லியிருக்காங்க. அதற்கும் வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறும் என அந்த ஊழியர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மோகனப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி சரவணராஜா.